வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் தான் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு. நம்ம நேற்றுக்கு வந்து ஒரு ஆணோட ஜாதகத்தில் சுக்கிரன் எந்தெந்த இடத்துல இருந்தார் அப்படின்னா என்னென்ன மாதிரி மனைவி எந்தெந்த கேரக்டரில் வருவாங்க அப்படின்னு பார்த்தோம். இன்றைக்கி வந்து ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் கணவனாக குறிக்கக்கூடியது செவ்வாய். அவர் எந்தெந்த இடத்துல இருந்தால் எந்தெந்த மாதிரி கேரக்டர் உள்ளவர், எந்த டைரக்ஷனில் வந்து எப்படி வருவார் அப்படின்னு பார்க்கலாம். மேசராசியில் செவ்வாய் இருந்ததுன்னா அவர் ரொம்ப கோபக்காரராக இருப்பார், சுதந்திரத்தை விரும்புகிறவராக இருப்பார், ரொம்ப துணிச்சலாக இருப்பார். ஒரு நல்ல சிவப்பு கலர் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. விரைந்து முடிவெடுக்கக்கூடிய சிலர் வந்து டிசிஷன்ஸ் எடுக்கிறது ரொம்ப லேட்டாகும், ரொம்ப சீக்கிரமாக டிசிஷன்ஸ் எடுத்துருவார். முன்கோபக்காரராக இருப்பார். கிழக்கு திசையிலிருந்து வர அமையலாம். கீழ் மேல் வீதியில் வடக்கு பார்த்தாக வீடாக வந்து இருக்கலாம். அரசு உத்தியோகம் அல்லது தொழிற்சாலையில் பணிபுரிவராக இருக்கலாம். கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கலாம், அல்லது இன்ஜினியரிங் முடிச்சிருக்கலாம், இண்டஸ்ட்ரீஸு ஃபேக்ட்ரிஸு ஏதோ ஒன்று அவர் ஒர்க் பண்ணக்கூடியவராக வந்து இருக்கலாம். இப்போ ரிஷப ராசியில் செவ்வாய் தன்மை இருந்தோன்னா பொறுமையாக இருப்பார், ஸ்திரமான குணமுடையவர். அதாவது சிலர் வந்து வேவரிங் மைண்டை அங்கே மனசு வந்து அளப்பாயும் ஸ்திரமான குணமும் இருப்பார். உறுதியும் நிர்வாகத்திறமையும் இருக்கும். பணக்கார குடும்பத்தில் பிறந்தவராக இருப்பார். கவர்ச்சியான தோற்றமுடையவர், ஆடம்பர பிரியராக இருப்பார். ட்ரெஸ்ஸு நல்லா அடிக்கடி சேஞ்ச் பண்ணுவார். வெள்ளை நிறம், தெற்கு டைரக்ஷன்லேருந்து அவருக்கு உங்களுக்கு மணமகன் அமைவார். கிட்டத்தட்ட நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து 30லேருந்து 50 கிலோமீட்டருக்குள்ளே இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது கடமையே கண்ணுன்னு சொல்லுவாங்கள்ல, கர்மம் செய்ய பிறந்தவர். கலைத்துறையில் இருக்கலாம், தான் உண்டு தன் வேலை உண்டு என்று அவர் இருப்பார். சரிங்களா? ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள்.